வணக்கம். ஹனுமன் ஜெயந்தியில் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக ஜாதக தோஷங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு உபயோகமாக இருக்கும். எந்த தோஷம் இருந்தாலும் அனுமனை போய் வழிபாடு பண்ணும்போது சரியாகும்னு சொல்லுவாங்க. சனி தோஷமாக இருந்தாலும் ராகு தோஷமாக இருந்தாலும் ஹனுமன் வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை குறையும்பாங்க. ஏன்னா சனி பகவான் ஒரு முறை அனுமனை பிடிக்க வரும்போது அப்போது அவர் ராமர் பாலம் கட்டுவதற்கு மு மும்முரமாக ஈடுபட்டிருந்தாராமா. அப்போ சனி பகவான் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காரு, இப்போ நடக்கக்கூடிய காலத்தில் உங்களை நான் பிடித்து கொள்ள வேண்டும், அதற்கு தங்களுடைய அனுமதி வேணும்னு சொல்லிட்டு. அப்போ அனுமன் சொல்கிறாரு, நான் ராமனுடைய சேவையில் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறதுனால நான் வேறு எங்கேயும் இடம் கொடுக்க முடியாது, என் தலையில் தான் நீங்கள் வேணால் ஏறி நீங்கள் இது பண்ணிக்கலாம், உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாராமா. ஏன்னா அதில் நான் கல்லை தான் தூக்கிட்டு போவேன், அதில் நீங்கள் அப்போ உட்காந்துக்கன்னு சொல்லிட்டு சொன்ன உடனேவும் சரின்னு சொல்லிட்டு சனி சனியும் வந்து அனுமனுடைய தலையில் ஏறி உட்காந்தாங்களாமா. உட்காந்து பிடிச்ச உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அனுமன் வழக்கமாக தூக்கிட்டு போகிறத விட அதிகமான பாரமான கல்களை தூக்கி தலை மேலே வச்சாராமா. அப்படி வச்ச உடனேவும் அந்த பாரத்தை சனியினால் தாங்க முடியாமல் பிடிச்சிருந்த தலையிலேருந்து இறங்கி கீழே வந்துட்டாராமா. கீழே வந்து வந்த உடனே சனி பகவான்கிட்ட அனுமன் சொல்கிறாரு, என்ன காலம் முடிந்து விட்டதா அப்படின்னு. ஆமாம் இல்லை, வெளியே வந்துட்டனே, காலம் முடிந்து விட்டது, உங்களை பிடித்து விட்டு விலகி விடுவதோடு சரின்னு சொன்னேன், நீங்கள் செய்த புத்திசாலித்தனத்தினால என்னால் வ வலியை தாங்க முடியாமல் இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது யாருக்காவது இந்த அனுமனுடைய கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அதிகமான துன்பம் வரும்போது நீங்கள் இன்னும் அதிகமாக உழைத்தால் உங்களுக்கு அந்த துன்பம் வந்து உங்களை விட்டு பயந்து ஓடிவிடும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் தான் அதில் மறைஞ்சிருக்குது. சரிங்களா? அப்போ சனித்துளம் வந்துச்சு, அது வந்துச்சு வந்துச்சுன்னா இன்னும் அதிகமாக எப்படி உழைப்பது, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க ஆரம்பித்து அதன் போக்கில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் காணாமல் போயிடும். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தத்துவத்தை கொடுத்த அனுமனுக்கு நாளைக்கு பிறந்த நாள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஹனுமன் ஜெயந்தியை போய் நன்றாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. அப்படி கொண்டாடுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுமனுடைய சக்தி நிலைப்பாடுங்கிறது மேன்மை அடைந்து உங்களை பாதுகாக்கும் கவசமாக வந்து நிற்கும். ஒரு ராகு தோஷமாக இருந்தாலும் அதே மாதிரி தான். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து சூரியனை பிடிக்க போகும்போது அனுமன் அதற்கு முன்னாடி வேகமாக போய் சூரியனை பிடிச்சாராமா. அதனால் ராகுவோடைய கேது ஒரு தோஷம் வந்து எந்த காலத்திலும் அனுமனை ஒன் அனுமனை கும்பிடுவவங்களை ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ சனிக்கு ஒரு பக்கம் ராகு கேதுக்கு ஒரு பக்கமும் பாடம் புகட்டும் அளவுக்கு அவர் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்களை பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் அதை தெரிந்து கொண்டு அதை வெல்வதற்கான வேலை என்ன செய்யணும், அதற்கான தெய்வத்தை யாரை வணங்க வேண்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனுமனை போல நீங்களும் புகழ்பெற்றவராக வாழ்ந்து நலமாக பல பேருக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஹனுமன் ஜெயந்தியில் புரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போய் முடிஞ்சால் விளக்கு போட்டு வெத்தலை மாலை போட்டு வணங்கிட்டு வாங்க. உங்களால் இல்லைன்னா வீட்டில் இருந்துட்டு ராம மந்திரம் சொல்லி மறக்காமல் சாமி கும்பிடுங்க. ஒரு நாளைக்கு பதினோரு முறையாவது சொல்லுங்கள், ரெண்டு முறையாவது சொல்லுங்கள் குறைஞ்சது. அப்படி சொல்லும் போது அவருடைய அருள் கிடைக்கும். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. நாம் நாளை மீண்டும் ஒரு பதிவு சம்பவம். இந்த மார்கழி மாதத்தில் வந்து அந்த ஹனுமன் ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாட.